Hi friends, welcome to Devi Kitchen daily recipes. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் கோதுமை வச்சுட்டு அப்பம் தாங்க பண்ண போகிறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த உடனடி அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அப்பம் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இதோட எந்த கப்பில் கோதுமை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு, வீட்டிலே அரைச்ச அரிசி மாவு, கடையில் வாங்கின அரிசி மாவு எதாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துட்டு இதோட அதே கப்பில் கால் கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். திருகின தேங்காய் சேர்த்துட்டு இதோட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதோட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு அப்படியே வச்சிடலாம், ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதோட முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சிக்கலாம். நான் ச நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நம்ம வெல்லம் கூட பொடிச்சிட்டு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கோதுமை மாவோட நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லம் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சூடாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த சூட்லேயே மாவு வந்துட்டு நல்லா வெந்துடும். நல்லா சூடாக ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பாதி ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் பாதியை ஆட் பண்ணிக்கலாம். முக்கால் கப் வெல்லத்துக்கு முக்கால் கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், திரும்பவும் மீதி இருக்க வெல்லம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு இட்லி மாவு பதத்துக்கு நம்ம இந்த மாவை கரைச்சிக்கணும். நம்ம சேர்த்துருக்க வெள்ளம் தண்ணி பத்தாதுங்க. திரும்பவும் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு பச்சை தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு இட்லி மாவு பதத்துக்கு நல்லா மாவை வந்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். ரொம்பவும் தண்ணி விட்டு கரைச்சிடக்கூடாது. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவோட சமையல் சோடா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டிலாம் எதுவும் பிடிக்காது. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம தேங்காய் வர சேர்த்துருக்கோம், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம அப்பம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். வீட்டில் இருக்க கோதுமை அரிசி மாவு வச்சுட்டு ஈஸியாக பண்ணிடலாம் சீக்கிரமாக. கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடாகிட்டுருக்கு. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஒரு குழிக்கரண்டியாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றா ஊற்றிட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா உடனே நல்லா சூடான ஆயிலை நம்ம பொரிக்கும் போது உடனே நல்லா உப்பி மேலே வந்துடும். நான் வந்து அகலமான பாத்திரம் வச்சுருக்கேன். அகலமான கடாய் வச்சுருக்கனால நல்லா ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு வரலையும் ஊற்றி எடுத்துக்கலாம்.
ஒரு ஒரு கரண்டியாக ஊற்றி எடுத்துக்கலாம். சீக்கிரமாகவும் வெந்து வந்துடும். ஒரு பக்கம் வெந்ததும் திரும்பவும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நல்லா ஆயில் நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். நல்லா புசு புசுன்னு இருக்குது பாருங்கள். நான் வந்துட்டு சமையல் சோடா சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு வாழைப்பழம் கூட நல்லா ஒரு மீடியம் சைஸில் இருக்க வாழைப்பழமாக எடுத்து நல்லா மாவோட பிசைஞ்சிட்டு கூட நம்ம இந்த மாதிரி அப்பம் சுட்டு எடுத்துக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். திரும்பவும் மீதி இருக்க மாவை இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். சீக்கிரமாக ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுங்க. இதோட சுட சுட டீயோட சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது. இதுலேருந்து ஒன்று பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா சூடாக இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நான் வந்து ஒ முக்கால் கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு கப்பு வரலையும் கூட நீங்கள் வெல்லம் எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.